அலாமலை வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைக்கி இல்லங்களில் எக்கச்சக்கமான நெருக்கடிகள் இருப்பதை நம்மிலே பலர் உணர்கிறோம் வீட்டுக்குள்ளே போனாலே நிம்மதி இல்லை ஒரே வெளியே தான் டென்ஷன் பார்த்தா வீட்டுக்குள்ளே போனாலும் பெரிய டென்ஷனும் மன உளைச்சலும் பல்வேறு விதமான விஷயங்களை யோசித்து யோசித்து கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி நிம்மதியே இல்லாத ஒரு சூழலும் இருக்குது என்ன தான் பண்ணுறது நாங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியோடு நம்மிலே பலர் இருப்பதை பார்க்கிறோம் பல சகோதரர்கள் தனியாக கமான்ஸில் வந்து இந்த மாதிரியான நிலை மாறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது இன்னைக்கு நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன் இதன் மூலமாக வீட்டிலே நிம்மதியையும் குறிப்பாக வீட்டிலே அல்லாஹினுடைய பறக்கத்தையும் பெறுவதற்கு இது மிகப்பெரிய வழிவகை செய்யும் என்று ஹதீஸ் நமக்கு சொல்லித்தருகிறது அந்த அடிப்படையிலே இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்பான சகோதரர்களே சின்ன விஷயந்தான் அதை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா மாஷா அல்லாஹ் சிறந்த நிம்மதியையும் வரக்கத்தையும் நிறைவாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் முகமது நபி சல்லல்லா அவர்கள் சொன்னார்கள் அபூதாவுதிரே என்ற ஹதி இடம்பெற்றிருக்கிறது மூன்று நபர்களுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய பொறுப்பில் அவர்களை வைத்திருக்கிறான் மூவரை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பின் கீழே வைத்திருக்கிறான் அவர்கள் வாழ்ந்தால் அவர்கள் வாழ்ந்தால் அவர்களுக்கு போதுமான ரிசுக்கை தருவது அல்லாஹ் தன்மீது மீது கடமையாக்கி கொண்டான் அவர்கள் இந்த செயலை செய்யக்கூடிய நிலையிலேயே மரணித்து விட்டால் அவர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டான் என்று அன்னலம்பெருமானார் சல்லுலேவ அவர்கள் சொன்னாங்க பாருங்கள் வாழ்ந்தால் போதுமான அளவுக்கு ரிசுக்கை கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்துவான் இந்த மூணு காரியத்தையும் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது அல்லது செஞ்ச பிறகு அவங்களுக்கு மௌத்துன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அல்லாஹ் நேரடியாக சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பான் அந்த மூணில் ஒரு விஷயந்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் இருந்தாலும் ஹதீஸ் என்பதனாலே பறக்கத்திற்கு மூன்று விஷயத்தையுமே நாம் தெரிந்து கொள்வோம் ரசூலுல்லா சொன்னாங்க ஒரு மனிதர் அல்லாகுவை வணங்குவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு இறங்கி போனார் நடந்து போனார் வேற எந்த நோக்கமும் இல்லை காலிசன் தொழணும் அப்படின்றதுக்காண்டி போனார் போனார் போயிட்டு தொழுதாரு அல்லது தொழுகைக்காக வேண்டி வந்தாரு வர்ற வழியிலேயே அவருக்கு மவுத்து என்பது ஏற்பட்டு போச்சு வச்சுக்கோங்க அப்படி இருந்தால் அவரை அல்லாஹு தாலா அவருடைய தூய்மையான எண்ணத்திற்கு பகரமாக அல்லாஹுவை தேடி ஓடி வந்ததினாலே அவனை வணங்க வேண்டும் அவனிடத்திலே தன் மர மனக்குறைகளை எல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்ததினாலே அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த அந்தஸ்தை தருவான் சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுவான் இல்லை பள்ளிவாசருக்கு தொழுகே வந்துட்டார் வந்து தொழுதுட்டார் வீட்டுக்கு திரும்பும்போது எப்படி போவார் அப்படின்னா நிறைந்த அருளையும் அல்லாஹனுடைய நிறைவான கூலியையும் பெற்றுக்கொண்டு திரும்பி போவார் ஃபஸ்ட் ஒன் ரெண்டாவது சொன்னாங்க அல்லாஹனுடைய பாதையிலே ஒருவர் வெளியானார் தன்னுடைய உயிரை பொருளை அல்லாஹுவிற்காக வேண்டி கொடுத்துவிட்டு ஜீர சுகதாக்களாக ஆகவேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த சன்மார்க்கத்திற்காக வேண்டி தன்னையும் தன்னுடைய பொருளையும் தர வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர் போராட்டக் களத்திற்கு போனார் அல்லாஹுவின் பாதைக்கு போனார் போகிற வழியிலேயே அவருக்கு மரணம் வந்துவிட்டது வைத்து கொள்ளுங்கள் அல்லாஹூத்தாலா அவருக்கு அவருக்கு இருந்த தூய்மையான எண்ணத்தின் காரணமாக உயர்ந்த சொர்க்கத்தை தருவான் உயர்ந்த நற்கூலியை கொடுப்பான் இல்லை வச்சுக்குங்க போருக்கு போனார் சண்டை போட்டார் கடைசியில் வந்து அல்லாஹூத்தாலா அவரை உயிரோடே திருப்பி கொடுத்தான் அவர் வீட்டுக்கு வருவார் போரில் கலந்து கொண்ட உயர்ந்த நன்மையோடும் அந்த போரில் கிடைக்கப்பட்ட கனிமத்தோடும் அல்லாஹுவினுடைய அருளோடும் வீட்டுக்கு திரும்பி வருவார் அதாவது இந்த பக்கம் போனாலும் நன்மை அந்த பக்கம் போனாலும் நன்மை இது ரெண்டாவது மூணாவதாக சூடு தாய் சொன்னாங்க ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டுக்குள்ளே நுழைந்தார் நுழைகிற பொழுதே சலாம் சொல்லிவிட்டு நுழைகிறார் சலாம் சொல்லிட்டு போறார் வெளியேந்து வீட்டுக்குள்ள போகும் காலிங் பெல் அமுக்கலை அல்லது யார் இருக்கான்னு கேட்கல அல்லது வேற ஏதோ ஃபோனையே பேசிக்கிட்டே உள்ள வரலை நுழையல அல்லது யாரையாவது சத்தம் போட்டுக்கிட்டே பிள்ளைங்களை சத்தம் போட்டுக்கிட்டே மனைவி மக்களை திட்டிக்கிட்டே உள்ள வரலை வரும் பொழுதே மகிழ்ச்சியோடு எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அழைக்கும் என்று சலாம் சொல்லிக்கொண்டே வருகிறார் ரசூலுல்லா சொன்னாங்க இவரை பாதுகாப்பது அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டான் என்பது மட்டுமல்ல இவருக்கு தன்னுடைய அருளையும் பறக்கத்தையும் நிம்மதியையும் கொடுப்பதை அல்லாஹ் தன்மீது கடமையாக எடுத்துக்கொண்டான் இந்த மூவருக்கும் அல்லாஹ் தன் அருளையும் தன்னுடைய பறக்கத்தையும் கொடுப்பதை தன்மீது மீது கடமையாக்கி கொண்டான் என்றார்கள் பெருமானார் சல்லுல்லாஹு ஒலைவர் சல்லம் இந்த மூன்றிலே நமக்கான செய்தி என்னன்னா வீட்டுக்குள்ளே போகும்போது சலாம் சொல்லிட்டு போனோம் அது ரொம்ப முக்கியமான விஷயம் அதை செய்ய அனசம் மாணிக்கிறதில்லாஹலான அவர்கள் ரசூல்லா கூடயே வாழ்ந்தவங்க சின்ன வயசுலேருந்து இருந்து ரசூல்லா கூட தொடர்பில் இருந்தவங்க அந்த அனசரதில் தாவுக்கு ரசூல் சல்லாசின பிரத்யேகமாக சொல்லிக் கொடுத்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா யா அனஸ் அனசே நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்லுங்க அப்படி சலாம் சொல்வது என்பது உங்களுக்கும் உங்கள் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் அல்லாவின் புறத்திலிருந்து பறக்கத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருக்கும் ஏன்னா அலாம் இருக்குது அஸ்ஸலாம் அழைக்கும் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய சலாம் என்பது அல்லாஹனுடைய திருநாமம் அவனுக்கு தொண்ணூற்றி ஒன்போது திருநாமம் உண்டு அதிலே ஒன்று தான் அஸ்ஸலாம் என்பது அப்போ அவனுடைய பெயரை கூறுவதற்குரிய வாய்ப்பு கிடைப்பதனாலே இதன் பறக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா அந்த வீட்டுக்கு பறக்கத்தை தருகிறான் நிம்மதியை தருகிறான் நெருக்கடிகளை நீக்குகிறான் என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க எனவே அன்பான சகோதரர்களை நம்முடைய இல்லங்களிலே மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய சிக்கல் பிரச்சனைகள் பிக்கல் புடுங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் இனிவரும் காலங்களிலே நீங்கள் வீட்டுக்குள் நுழைகிற பொழுது யார் வீட்டுக்கு போனாலும் சரி தான் அசலாம் அழைக்கும் சொல்லணும் சலாம் சொல்லாமல் வீட்டுக்குள்ளே நழைய கூடாது தான் சொந்த வீடாக இருக்கட்டும் உங்கள் மனைவி மக்கள் தான் அந்த வீட்டில் வாழ்றாங்க நீங்கள் கேட்காம உள்ளே போனாலும் உங்களை கேட்கறதுக்கு யாரும் ஆள் கிடையாது அப்படின்னு நிலை இருந்தாலும் கூட அஸ்லாம் வலைக்கும் சத்தமாக சொல்லிட்டு போங்க ஹதி குரானிலே வருகிறது வீட்டிலே ஆளே இல்லாத வீடாக இருந்தாலுமே கூட சலாம் சொல்லுங்க அங்கே வழக்குமார்கள் இருப்பாங்க பதில் சொல்லுவாங்கன்னு வந்திருக்கு வெளி வெளி வீட்டுக்கு போனால் அந்நியர்களுடைய வீட்டுக்கு போனால் விருந்தினர்களாக நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனால் சும்மா துப்பு துப்பு துப்புன்னு உள்ளே நினைஞ்சிடாதீங்க சலாம் சொல்லுங்க அவங்க பதில் சொன்னால் உள்ளே போங்கன்னு சொல்லி இது சார்ந்த நிறைய விஷயங்களை ஹதி இதிலே பார்க்க முடிகிறது சலாம் என்பதுதான் முகமது நபி சல்லல்லா அலிஸ்லம் மதினாவுக்குள்ளே போன ஒன்னு பேசின மொதல் செய்தி அஃஷு சலாம் சலாத்தை பரப்புங்கள் இது சாம இது தனி டாபிக் அதை பற்றி நிறைய பேச வேண்டியது இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த காணொலியிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால் இந்த மூவரில் ஒருவராக பெருமானா சல்லல்லா அலிசன் சொன்னார்கள் யார் ஒருவர் தன் வீட்டுக்குள்ளே நுழைகிற பொழுது சலாம் சொல்லிவிட்டு போகிறாரோ அவருக்கு பறக்கத்தை கொடுப்பதற்கும் அவரை பாதுகாப்பதற்கும் அவருடைய கேடுகளிலிருந்து அல்லாஹ் அவரை மீட்டெடுப்பதற்கும் அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டான் தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டான் அப்படிப்பட்ட பொறுப்பில் எடுத்துக்கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும் என்றால் இனிவரும் நாட்களில் இருவரும் இனிவரும் காலங்களில் நாம் இல்லங்களுக்கு நுழைகிற பொழுது எதை செய்கிறோமோ இல்லையோ முதல் கட்டமாக சத்தமாக எல்லாத்தையும் கேக்குற மாதிரி சலாம் சொல்லிட்டு போவோம் அல்லா செய்வானாக அதன் மூலமாக பறக்கத்தையும் அவனுடைய நிம்மதியையும் நெருக்கடிகளை விட்டு நீங்க இருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையும் அல்லா அலைக்கும்